என் அன்பு சகோதர சகோதரிகளை எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பராக இருக்கேங்க. 2022 Group 4 எக்ஸாமில் 2 கேள்வி கேட்டாங்க. 2024 Group 2 எக்ஸாமில் 2 கேள்வி கேட்டாங்க. 2024 Group 1 எக்ஸாமில் ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அப்போ கண்டிப்பாக வரக்கூடிய Group 4 எக்ஸாமில் இந்த டைப்பில் 1 அல்லது 2 கேள்வி உறுதி. அதுவும் எந்த மாடல் கேட்பாங்க அப்படின்றதுக்கு ஒரு சூப்பரான எவிடன்ஸே நமக்கு கிடச்சிருக்கு. இது என்ன தலைப்புன்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய சிலபஸில் வந்து பார்த்தீங்கன்னா ரீசனிங்கில் பகடை அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இதில் வெறும் 62 கணக்குகள் மட்டும் நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணாவே போதுங்க, இந்த டாப்பிக்கை கம்ப்ளீட் பண்ணிடலாம். இந்த 62 கணக்கும் எப்படி எடுத்துகிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ப்ரீவியஸ் இயர் கொஷின், அதுவும் 2024 இப்போ நடந்த 11ஆம் மாதம் நடந்த கொஷின்லாம் கூட அனலைஸ் பண்ணி வச்சுருக்கேன். கூடவே நியூ புக்கு, ஓல்டு புக்கில் இருக்கிற சம்ஸை எல்லாமே டாபிக் வைஸாகவே பிரித்து கொடுத்துருக்கேன். இந்த PDF ரொம்ப முக்கியங்க. புக்கில் நிறைய இருக்கவே இருக்காது. நீங்கள் எதனா ஒரு புக்கு வாங்கியிருந்தா கூட அதில் கூட இவ்வளோ டீட்டெயிலாக பிரித்து பிரித்து கொடுத்துருக்க மாட்டாங்க. இந்த 62 கணக்குமே நான் 100% ஷார்ட்கட்டில் நடத்தி கொடுத்துருக்கேன். அதற்கான வீடியோ எங்கே போய் பார்க்கணும், இந்த PDF எப்படி டவுன்லோட் பண்ணணும் அப்படின்றத டீட்டெயிலாக உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்ல போகிறேன். ரொம்ப முக்கியமான வீடியோன்றதால கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போகிற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கு 2 லிங்க்கும் WhatsApp சேனலுக்கு ஒரு லிங்க்கும் கொடுத்துருப்பேன். ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் ஆகிடுங்க. ஏன்னா நம்மளுடைய டெஸ்ட் நோட்ஸ் எல்லாம் அதில் தான் ஷேர் பண்ணிட்டு வரோம். என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா Telegram ஆப் இல்லை சார், ஒன்லி WhatsApp மட்டும்தான் சார் யூஸ் பண்ணுறேன் அப்படின்றவங்களுக்கு ஒரு நம்பர் கொடுத்துருக்கேன். 9442430457 இந்த எண்ணுக்கு ஆணாக இருந்தால் பிரதர் அப்படின்னும் பெண்ணாக இருந்தால் சிஸ்டர் அப்படின்னும் ஒரு WhatsApp பண்ணுறங்க. ஏன்னா நம்ம பிரதர் குரூப் சிஸ்டர் குரூப்னு தனித்தனியாக மெயின்டைன் பண்ணிட்டு வரோம் ஒரு சேஃப்டிக்காக. இந்த குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா ரிவிஷன் கிளாஸ்லாம் உங்களுக்கு இருக்கும், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? ரைட்டுங்க. இப்போ நம்ம ஜிகே சிலபஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா மேக்ஸ் வந்து 10வது யூனிட்டாக கொடுத்துருப்பாங்க. மொத்தம் 4 ரோமன் லெட்டராக பிரித்து கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா தர்க்க காரணவியல் ரீசனிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா பகடை அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய குரூப் 4க்கு ரொம்ப முக்கியங்க. ஏன் சார் அப்படின்னு கேட்குறீங்களா? முதல்ல இதை பற்றி பேசுறதுக்கு முன்னாடி இந்த தலைப்பில் எத்தனை எக்ஸாமில் கேட்டிருக்காங்க அப்படின்னு நான் சொல்கிறேன் பாருங்களேன், நல்லா தெளிவாக கேளுங்க. இப்போ நம்ம Group 4 அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த Group 4ல் 2022 2 கேள்வி கேட்டிருக்காங்க. நான் அதுக்கு எவிடன்ஸே இருக்குது, ஓகேவா? அப்புறம் 13 Group 4ல் ஒரு கேள்வியும் 14 Group 4ல் 2 கேள்வி, ஒரே எக்ஸாமில் 2 கேள்வியும் கேட்டிருக்காங்க. சரிங்களா? அப்போது கடந்த 10 வருஷத்தில் 3 எக்ஸாமில் 5 கேள்வி கேட்டிருக்காங்க. தெளிவாக புரியுதா? ரைட்டு. இதே நீங்கள் Group 2 எடுத்துக்கிட்டிங்கன்னா Group 2 பொறுத்த வரைக்கும் நமக்கு 2024 இப்போ லேட்டஸ்ட்டாக வந்துச்சு இல்லையா, அதில் 2 கேள்விகள் கேட்டிருக்காங்க. சூப்பருங்க, ஒரே எக்ஸாமில். ஓகேவா? ரைட்டு. இதெல்லாம் லேட்டஸ்ட் கொஸ்டின் 2024ன்றது. ஓகே, அடுத்தது இப்போ குரூப் 1. இந்த குரூப் 1 பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 2019க்கு அப்புறம் நடந்த 2019க்கு அப்புறம் 19, 21, 22, 23, 24 எல்லா எக்ஸாம்லேயுமே பகடையிலேருந்து ஒரு கேள்விங்க. புரியுதுங்களா? அதுக்கு முன்னாடி 13 குரூப் 1, 14 குரூப் 1ல கேட்டாங்க. 19க்கு அப்புறம் நடந்த எல்லா குரூப் 1லையுமே இந்த டைப்பில் ஒரு கொஷின் கேட்டிருக்காங்க. சரிங்களா? அந்த கேள்விலாவும் நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். கூடவே வந்து பார்த்தீங்கன்னா 10th new புக்கில் 5 சம் இருக்குது, அதுவும் இதாக கூட நடத்தியாச்சு. ஓல்டு புக்கில் ஒரு சம் இருக்குது, அதையும் நடத்திட்டேன். அதுக்கப்புறம் 9th new புக்கில் 2 சம் இருக்குது, அதையும் இதாக கூட சேர்த்துட்டேன். இப்போ இந்த 62 கேள்வியில் group 1, group 2, group 4, 10th new book, old book, 9th new book இந்த சம்லாவும் கலந்துருக்கு. சரிங்களா? அது கூடவே ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினும் இருக்குது. ஓகேவா? பின்னாடி இருக்கிற எக்ஸாம், மற்ற எக்ஸாம்லாம். சரிங்களா? அந்த அளவுக்கு ரொம்ப டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணி தான் இந்த PDF ready பண்ணியிருக்கேன். சொல்கிறது புரிஞ்சிருச்சுங்களா? நான் முதல்ல அனலைஸ் பண்ணி சொல்லிட்டேன். இப்போ இதில் வரக்கூடிய குரூப் 4 எக்ஸாமுக்கு எந்த டைப்பில் கொஸ்டின் கேட்பாங்க அப்படின்னு கேட்டால், இப்போ 2022ல் 2 கேள்வி கேட்டாங்க இல்லையா, அதை பேஸ் பண்ணி சொல்கிறேன். இங்கே பாருங்களேன், 2022 குரூப் 4ல் க்ளோஸ்டு டைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா 2 பகடியை கொடுத்து ஒரு கொஷின் கேட்டிருக்காங்க. சரிங்களா? இதுக்கு ரிலேட்டடாக நான் என்ன பண்ணியிருக்கேன்னா ப்ரீவியஸ் இயர் கொஷின் தான் கூட அடிஷ்னலாக கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் 2013 குரூப் 4 எக்ஸாமில் 3 பகடியை வச்சு கேட்டிருக்காங்க, அதுக்கு ரிலேட்டடாக ப்ரீவியஸ் இயர் கொஷின். புரியுதுங்களா? நல்லா பாருங்கள், அது எந்தெந்த எக்ஸாமில் கேட்டிருக்காங்க அப்படின்றத எக்ஸாம் கூட நான் ப்ராக்கெட்டில் கொடுத்து வச்சுருக்கேன், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு. சரிங்களா? ஸோ அதுக்கு அடுத்ததான் இங்கே பாருங்களேன், 2014 VAO exam. So விஏஓன்றது குரூப் 4 தான். அதில் 4 பகடை வச்சு கேட்டிருக்காங்க, அதுக்கு ரிலேட்டடாக 4 பகடை வச்சு கொஞ்சம் சம்ஸ் எடுத்து கொடுத்துருக்கேன். சரிங்களா? ரைட். இப்போ இதெல்லாம் க்ளோஸ்டு டைப்பு. இதில் க்ளோஸ்டு டைப்பில் வந்து இத்தனை கேள்வி கேட்கறதால ஃப்யூச்சரில் ஓப்பன் டைப்பில் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆக்சுவலி குரூப் 4ல் ஓப்பன் டைப்பில் கேட்கல. ஓப்பன் டைப்னா பாருங்கள், நான் அது கிளாஸே எடுத்து கொடுத்துருக்கேன். ஸோ நம்ம பகடியை ஓப்பன் பண்ணி அதுக்கு ஆப்போசிட் என்ன அப்படின்றது கேட்பாங்க. சரிங்களா? ஸோ இந்த கேள்வி கேட்பாங்களா அப்படின்னு நம்ம கேட்டிங்கன்னா, இதுக்கு முக்கியமாக நமக்கு ஒரு எவிடன்ஸ் என்னென்னா 2018 TNPSCல கேட்டிருக்காங்க. அது பழைய எக்ஸாம் நம்ம சொல்லலாம், ஏதோ ஒரு எக்ஸாம். ஆனால் இங்கே பாருங்க, 9/9/2022 TNPSCல கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ 9/9/2022னா இது லேட்டஸ்ட்டு. இதில் வந்து பகடியை ஓப்பன் பண்ணிவிட்டு இதில் எது வந்து கரெக்டாக இல்லை அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. அப்போது இதெல்லாம் எஸ்எஸ்சி எக்ஸாமில் கேட்கறக்கூடிய கொஷின். இதை இப்போ TNPSC கொண்டு வந்துட்டாங்க. ஆக்சுவலி இது குரூப் 4ஓ குரூப் 1ஓ குரூப் 2 கொஷினோ கிடையாது. ஆனால் TNPSCக்குள்ளே ஏதோ ஒரு எக்ஸாமில் இந்த டைப் கேட்குறாங்கன்னா இது ஆதி காலத்துலேருந்து எஸ்எஸ்சி ஆர்ஆர்பி எக்ஸாம்லாம் கேட்டுட்டு வரக்கூடிய டைப்புன்னா வரக்கூடிய குரூப் 4 எக்ஸாமில் இதில் ஒரு மாடலை கேட்பாங்களா இல்லையா? புரியுதுங்களா? தெளிவாக புரியுதா? ஏன்னா நமக்கு அதாவது டிஎன்பிசிக்குள்ளே இந்த டைப் உள்ளே வந்தாச்சு. உள்ளே வந்துருச்சுனாவே இது வரைக்கும் நிறைய எக்ஸாமில் இல்லைன்னும் போது டைரெக்டாக இந்த மாடலில் ஒரு கொஸ்டின் கேட்கறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 2022 குரூப் 4ல் 2 கேள்வி இந்த டைப்பில் கேட்டிருக்காங்க. 2024 குரூப் 2ல் 2 கேள்வி கேட்டிருக்காங்க. புரியுதுங்களா? அப்போ லேட்டஸ்ட் கொஸ்டின் பகடியை பேஸ் பண்ணி கேட்கும் போது அதுக்கு அடுத்த ஸ்டேஜாக ஓப்பன் டைப் கேட்க நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் அதுக்கு ரிலேட்டடாக நான் சில சம்ஸ் எல்லாம் இதெல்லாம் வந்து ஆர்ஆர்பி எஸ்எஸ்சி கொஷின் தான், அதெல்லாம் சேர்த்து கொடுத்துருக்கேன் இந்த மாடலில் கேட்கலாம் அப்படின்னு. சரிங்களா? புரியுதுங்களா? ஸோ எந்த அளவுக்கு நீட்டாக ரிசர்ச் பண்ணி கொடுத்துருக்கேன் பாருங்கள். ஸோ டயக்ராம் பேஸ் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்களேன், இன்னும் டீட்டெயிலாக சொல்லிடுறேன். இதில் க்ளோஸ்டு டைப்பில் ஒரு 16 கேள்வி நடத்தியாச்சு. அதுக்கப்புறம் ஓப்பன் டைப்பில் ஒரு 7 கேள்வி, ஆக மொத்தம் 23 கேள்விகள் நடத்தியாச்சு. இதை மட்டும் நீங்கள் பார்த்தா போதும். இதில் இருக்கிற மாடல் உங்களுக்கு புரிஞ்சு போச்சுன்னா ஓகே, மேபி புரியலன்னா கேட்டால் அது நம்ம தனி வீடியோ போடலாம். ஓகேங்களா? ஓகேங்க. இப்போ இந்த 23 கணக்குகளும் புத்தகத்தில் 1% கூட கிடையாது. புது புக்கு பழைய புக்கு எந்த புக்கு எடுத்தாலும் எங்கேயுமே கிடையாது. சரிங்களா? அப்போ இதுக்கு நீங்கள் என்ன பண்ணோம், நம்ம கொடுக்குற இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணோம். மேபி வேறு ஏதாவது புக்ஸ் வச்சுருந்தீங்கன்னா அதில் டிஃப்ரெண்ட்டான டைப் இருந்தால் அதை கூட நீங்கள் ஒர்க் பண்ணி பார்த்துங்க. ஆனால் நம்மளை தாண்டி வராது. ஓகேங்களா? தெளிவாக புரிஞ்சிருச்சுங்களா? ரைட்டுங்க. அதுக்கு அடுத்ததாக இதே பகடியை வச்சுக்கிட்டு டயக்ராம்லாம் கொடுக்காம நிகழ்த்தகவை பேஸ் பண்ணி கேட்பாங்க. இந்த நிகழ்த்தகவை பேஸ் பண்ணி நம்ம புத்தகத்தில் இருக்குதுங்க. நிகழ்த்தகவுன்னு நமக்கு வந்து ஒரு டாப்பிக்கே இருக்குது, 6th 10th வரைக்குமே. கரெக்டுங்களா? அதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 10th புக்கில் ஒரு 5 கணக்கு எடுத்திருக்கேன். புது புக்கில் 5, பழைய புக்கில் 1, 9th புக்கில் 2ன்னு புது புக் கொஸ்டினும் கூட சேர்த்துருக்கேன். இந்த டைப்பில் தான் 2022 குரூப் 4ல் ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க நிகழ்த்தகவை பேஸ் பண்ணி. 2024 குரூப் 2ல் 2 கேள்வியுமே நிகழ்த்தகவை பேஸ் பண்ணி கேட்டிருக்காங்க. இதுதான் முக்கியமான விஷயம். ஸோ அதில் வந்து பாருங்களேன், ஆதி காலத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணிட்டுங்க. இப்போ இந்த கொஸ்டின் பார்த்தா 2021 குரூப் 1 9th new புக்கில் இருக்குது. ஸோ இதில் அதே 10th புக்கில் இருக்குது. அப்படியே பாருங்கள், எல்லா புது புக்கு பழைய புக்கு, அதுக்கப்புறம் 2018 2022 2018 கொஸ்டின்னு அப்படின்னு பழைய கேள்விகள்லாம் அனலைஸ் பண்ணி ஒரு நீட்டாக நம்ம என்ன பண்ணி கொடுத்துருக்கோம்னா, எப்படி சொல்கிறது, டைப் வைஸாக உங்களுக்கு அப்படியே சின்ன சின்னதாக டக்குன்னு பெரிய சம்மு கொடுக்காம சின்ன சம்மிலேருந்து பெரிய சம் வர மாதிரி கொடுத்துருங்க. இது 2014 VO எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஏன்னா VO எக்ஸாமில் 2 கேள்வி கேட்டிருக்காங்கன்னு சொன்னேன் இல்லையா? ஸோ இதெல்லாமே நான் நடத்தி கொடுத்துட்டேங்க. சரிங்களா? இதோ பாருங்கள், 2022 குரூப் 4 எக்ஸாமில் இந்த கேள்வி கேட்டிருக்காங்க பகடையை பேஸ் பண்ணி. சரிங்களா? அவ்வளோதாங்க. ஸோ இது அப்படியே நம்ம பார்த்துக்கிட்டோம்னா மொத்தம் எத்தனை கணக்கு நான் இந்த டைப்பில் எடுத்திருக்கேன்னு கேட்டிங்கன்னா நான் நடத்துறது 36 கணக்குங்க, அதுலேயும் ஹோம்ஒர்க் இருக்கும். அதுக்கப்புறம் இப்போ லேட்டஸ்ட் கொஷின் கொஞ்சம் இந்த கிளாஸ் முடிச்சுட்டு போகிற சில கொஷின்லாம் அனலைஸ் பண்ணேன். 12/7/2024 கேட்டிருக்காங்க, 12/8/2024 கேட்டிருக்காங்க, 2024 குரூப் 1ல் கேட்டிருக்காங்க. ஒரு 3 கொஷின் அடிஷ்னலாக உங்களுக்கு ஹோம்ஒர்க்கை அட்டாச்மெண்ட் பண்ணியிருக்கேன். ஆக மொத்தம் 39 கேள்விங்க நிகழ்த்தகவை பேஸ் பண்ணியே மொத்தத்தையும் கூட்டினா 62 சம் வருது. இந்த சம்ஸை மட்டும் நீங்கள் பார்த்தா போதும். ஓகேவா? இப்போ தெளிவாக புரியுதுங்களா? சூப்பருங்க. இப்போது மேபி இதில் ஏதாவது ஒரு சம் உங்களுக்கு தெரியல, நான் நடத்திட்டேன், அதையும் எனக்கு புரியல அப்படின்னா இப்போ நான் WhatsApp பண்ண சொன்னல பிரதர் சிஸ்டர்னு அனுப்புங்கன்னு, அந்த நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு இந்த சம் புரியல, உதாரணத்துக்கு 33வது சம் புரியலையா, இப்படி ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு இது புரியல கொஞ்சம் சொல்லுங்கன்னு அனுப்புங்க. தாராளமாக அனுப்பலாம். அதுக்கு நான் தனியாக வீடியோ போடுறேன். புரியுதுங்களா? ரைட்டுங்க. ஸோ அதுக்கு அடுத்ததாக மேபி இதுக்கு அட்வான்ஸான கேள்வி வேறு ஏதாவது புத்தகத்துலேயோ நம்ம TNPSC ரிலேட்டடான புத்தகம் நீங்கள் வேறு ஏதாவது எக்ஸாமுக்கு என்ன சொல்கிறது RRB SSCலாம் எடுத்துன்னு வராதிங்க, அதெல்லாம் இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸாக இருக்கும். நமக்கு இது போதும். நம்ம TNPSCயில் இந்த கேள்வி கேட்டிருக்காங்க எனக்கு புரியலன்னா அதை நம்ம அனுப்புங்க. சரிங்களா? நான் சொல்கிறேன். ஓகேங்களா? புரியுதுங்களா? ரைட்டுங்க. இப்போது இதுக்கு ஆன்சருக்கு எப்படி சார் பார்க்குறது அப்படின்னு கேட்டால் மொத்தம் 9 வீடியோவை போட்டு கொடுத்துருக்கேங்க. 9 வீடியோக்கான பிளேலிஸ்ட் இது பாருங்கள், லிங்க் இருக்குது. ஜஸ்ட்டு இதை நீங்கள் கிளிக் பண்ணால் அந்த பிளேலிஸ்ட்டுக்கு போயிடும். அங்கே வந்து வீடியோஸ் இருக்கும், அழகாக பார்த்துங்க. இதில் என்ன நம்பர் போட்டிருக்கணும் அந்த நம்பர் தான் அங்கேயும் இருக்கும். நம்பர்லாம் மாறி மாறிலாம் இருக்காது. வீடியோ என்னவோ இந்த 62 கணக்கை 9 வீடியோவாக நடத்தியிருக்கேன். பட் நீங்கள் ஒரு வீடியோ ஓப்பன் பண்ணால் அதில் இருக்கிற நம்பர் தான் இங்கே இருக்கும். ஓகேங்களா? புரியுதுங்களா? சார் எனக்கு இதில் பிளேலிஸ்ட்டில் கிளிக் பண்ண முடியல, தெரியல சார் அப்படின்னா அதுக்கு நான் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டேன். நீங்கள் என்ன பண்ணுங்கள், யூடியூப் ஓப்பன் பண்ணிங்க. யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கிட்டு இங்கே பாருங்கள், Minnal Vega Kanitham தமிழ்லையோ தங்கிலீஷ்லேயோ டைப் பண்ணுங்கள். மொதல் சேனலாகவே நம்மள்து தான் இருக்கும். ஓகேவா? அங்கே ஓப்பன் பண்ணிங்கன்னா பிளேலிஸ்ட்டு போக தெரியும் இல்லையா? ஸோ வீடியோஸ் அந்த பிளேலிஸ்ட் இருக்கும். பிளேலிஸ்ட்டு போனீங்கன்னா பகடை 2025 Group 4 அப்படின்னு ஒரு டைட்டில் இருக்குங்க. அந்த டைட்டிலை கிளிக் பண்ணிங்கன்னா அதுக்குள்ளே தான் இந்த வீடியோஸ் இருக்குது. ஓகேங்களா? நான் எல்லாமே டீட்டெயிலாக சொல்லிட்டேன். கண்டிப்பாக இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா ஒரு தலைப்பே முடிச்சாச்சு, ஒரு கோர்ஸே முடிஞ்சிருச்சுங்க. பகடை அப்படின்ற ஒரு கோர்ஸ் கம்ப்ளீட்டட். இதுக்கு வந்து நான் ரிவிஷன் வந்து நம்ம குரூப்பில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். டெய்லியுமே நான் ஒரு குறிப்பிட்ட சம்ஸ் கொடுப்பேன். அதை நம்ம முடிச்சிட்டோம்னே ஒரு ஃபுல் டெஸ்ட்டாக கொடுத்து அதுக்கு வந்து நான் தனி கிளாஸ் போட போகிறேன். சரிங்களா? ஸோ அதனால் இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்க்கல, இந்த வீடியோஸ்லாம் பார்க்கலன்னாலும் நீங்கள் குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா நான் ரிவிஷனுக்கு தனியாகவே எடுத்து கொடுப்பேன். இந்த வீடியோ பாருங்கப்பா, இந்த கணக்கு இந்த வீடியோ பார்த்தேங்க இன்றைக்கி அப்படின்னு நான் சொல்லுவேன். ஒரு 6 நாள் 7 நாளைக்கு ரிவிஷன் இருக்கும். ஏன்னா நம்ம அடுத்த டாபிக் போக போகிறோம். அடுத்த டாபிக் நான் கிளாஸ் எடுக்கும்போது இது ரிவிஷனில் இருக்கும். ஸோ ஒரு 6-7 நாளில் முடிச்சிட்டோன்னா 8வது நாள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல் டெஸ்ட்டாக ஒரு 10 கணக்கோ 15 கணக்கோ இதில் எடுத்து ஒரு ஃபுல் டெஸ்ட் வச்சு அதில் நம்ம வந்து டிஸ்கஷன் வச்சுக்கலாம். ஸோ இது போதும். இப்படி பண்ணாவே இந்த டாப்பிக்கை இழுத்து மூடிடலாம். இதோட எக்ஸாம் கிட்ட ஒரு முறை ரிவிஷன் பண்ணாவே போதும். சரிங்களா? பிளான் உங்களுக்கு புரியுதுங்களா? ஸோ வேறு ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக செய்யணும்னா கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க, கண்டிப்பாக பண்ணிடலாம். இது எப்படி சார் இந்த PDF download பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் வாங்க. இப்போ Telegram குரூப்புக்கான லிங்க்லாம் இருக்குது இல்லையா, அப்படியே கொஞ்சம் கீழே இறங்கி வாங்க. வந்தீங்கன்னா PDFன்னு எழுதி வச்சுருப்பேன், அங்கே ஒரு லிங்க் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் வரும். நம்ம வெப்சைட் வந்தால் ஒன்றும் இருக்காது, ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில், விளம்பரத்தை நவுந்து வந்தீங்கன்னா ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோடு இயர்னு ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் சின்னதாக இருக்கும், அதை கை வைங்க. அதை கை வச்சிங்கன்னா உங்களுக்கு டைம் ஓடும். 15, 14, 13 அங்கேயே ஓடும். நீங்கள் நவரவே தேவையில்ல. அங்கேயே இருந்தீங்கன்னா ஒரு 15 செகண்ட் அங்கேயே வெயிட் பண்ணுங்கள். 15 செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் வரும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக இந்த PDF download ஆகிடும். கண்டிப்பாக இந்த விஷயம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற நம்பிக்கையோடு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். நீங்கள் மட்டும் பார்த்தா போதாது, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.